Hi friends, welcome back to my channel abactive Green. This is Abisha. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கார்டனில் ஒரு குட்டி அறுவடை தான் பார்க்க போகிறோம். மழையெல்லாம் பெஞ்சு அப்படியே ஓஞ்சி இருக்குது. ஸோ மழையை வந்து ரசித்து அந்த மழை துளிகள் வந்து நம்மளோட கார்டனில் வந்து எப்படி விழுந்திருக்கு, அந்த ட்ராப்ஸ் எல்லாம் இருக்கிற அழகெல்லாம் ரசிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்மளோட கார்டனில் ஹார்வெஸ்ட்டுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஸோ இன்றைக்கான அசத்தல் அறுவடை பார்த்தீங்கன்னா இதுதான் குட்டை பீர்க்கங்காய். நல்லாவே பருமனாக இருக்குது. நான் harvest பண்ணிட்டு காமிக்கிறேன். இங்கே ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொடிகளுக்கு இடையில ஒளிஞ்சிருக்காங்க. இந்த இதே ரொம்ப நாள் தாண்டி தான் நான் பார்த்தேன். அவ்வளோ வந்து பெருசாக இருக்குது, கைக்கு அடங்கல, அவ்வளோ வந்து பெருசாக இருக்குது பாருங்களேன். ஸோ இதையும் வந்து இன்றைக்கி harvest பண்ணிடலாம்.
நல்லா முட்டி ஸோ க்யூட்டாக ரெண்டு பீர்க்கங்காய் அழகாக இருக்குது. இது வந்து குட்டை பீர்க்கங்காய் தான், பட் ஆனாலுமே வந்து நீளமாக இருக்குது. அதே மாதிரி நல்லா வந்து பருமனாக இருக்குது, கைக்கு வந்து அடங்காமல் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப க்யூட்டாக ரெண்டு பீர்க்கங்காய்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட கார்டனுக்கே அசத்தல் அழகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்வெட் க்ளோத் மாதிரி இருக்கிற இந்த கோழிக்கொண்டை பூ தான் எவ்வளோ அழகாக பூத்து குலுங்கிட்டு இருக்காங்க. கார்டனுக்கு இது ஒரே ஒரு பூ போதுங்க, அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிகப்பு அழகி டொமேட்டோ தான் எவ்வளோ க்யூட்டாக பழுத்திருக்காங்கன்னு பாருங்கள். இதில் ஒரு நாலு டொமேட்டோ இருக்காங்க. ஸோ அதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி டொமாட்டோ இந்த நாலுமே தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருப்பு அழகி கத்திரிக்காய். நார்மலி ஊதா நிறத்தில் தான் கத்திரிக்காய் இருக்கும். இது வந்து கருப்பு ஃபுல் வந்து டார்க் பிளாக்ல இருக்கும். பிளாக் அழகி, கருப்பு அழகி. ஸோ இதே இன்றைக்கி harvest பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு கருப்பு அழகி கத்திரிக்காய் இருக்காங்க. ஸோ ரெண்டு கத்திரிக்காயும் இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ harvest பண்ணிக்கலாமா?
ஸோ இந்த ரெண்டு கத்திரிக்காயும் கிடச்சிருக்கு பாருங்கள். இது எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு அவ்வளோ க்யூட்டாக பார்க்குறதுக்கு இருக்குது. இது வந்து கொஞ்சம் வந்து பருமனாக இருக்குது. ஸோ ரெண்டு கத்திரிக்காயும் நீ harvest பண்ணியிருக்கோம்.
அப்புறமா மழையெல்லாம் பெஞ்சு நோஞ்சி பூக்களெல்லாம் வாடின மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சங்கு பூ இருக்குது. ஸோ அதையும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த லீஃப்ல எல்லாம் அந்த மழையோட ட்ராப்ஸ் விழுற அழகே பாருங்கள், எவ்வளோ அழகு க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன்.
அப்புறமா கொஞ்சம் சங்கு பூக்களையும் எடுத்தாச்சு. அதோட கலரெல்லாம் போயிடுச்சு. நல்லா வந்து ஒரு டார்க் ப்ளூவில் இருக்கும், நேவி ப்ளூ மாதிரி. ஸோ மழை பெஞ்சு அதோட கலரெல்லாம் போயிடுச்சு. இருந்தாலுமே டேபிள் அலங்காரம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதான் இந்த சங்குப்பூ. ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் கார்டனில் சங்குப்பூ இல்லைன்னா கண்டிப்பாக வளர வைங்க. ஸோ நாம் சொல்லி இன்னொருத்தங்க வளர வச்சாங்கன்னா நம்ம அந்த பெருமை நம்மளை தானே செய்கிறோம்.
ஸோ கண்டிப்பாக வந்து வளர வைங்க. இதில் வந்து இந்த ப்ளூ சங்குப்பூ தான் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. ரெண்டு வெரைட்டி இருக்குது, பட் ஹைப்ரிட் நிறைய வெரைட்டி நிறைய கலர்ஸில் வருது. பிங்க் கலர், அதுலேயே இதே மாதிரி டார்க்லேயும் வருது, இது அடுக்கு சங்குப்பூவும் வருது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இந்த சிங்கிள் சங்குப்பூ தான். ஸோ கண்டிப்பாக வந்து அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியதான் இந்த சங்குப்பூ. ஸோ டேபிள் அடுக்கி அடுக்கி வச்சு அழகு பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ இவ்வளோ சங்குப்பூக்களும் எடுத்தாச்சு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மார்னிங் க்ளோரி எடுத்துக்கலாம். டேபிளில் வந்து பாட்டில், அதாவது கிளாஸ் பவுலில் போடுறதுக்காக தான். அப்புறமா ரெண்டு செம்பருத்தி பூக்கள் எடுத்துடலாம். மழையில் வந்து நோஞ்சி இருக்காங்க பாருங்கள்.
அப்புறமா எடுத்த செம்பருத்தி பூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். முந்தின நாள் செம்பருத்தி பூ மாதிரி இருக்குது. ஸோ அதையும் போட்டாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு.
இந்த பூ பார்த்துருக்கீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அண்ட் எல்லோ வரும். இந்த மாதிரி பேபி பிங்க் கலரில் வந்து ரேராக தான் வரும். சூப்பராக இருக்கும். நான் வந்து எங்கேயோ போய் விதை போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக வந்துட்டுருக்கு. பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன். அதே மாதிரி இங்கே இன்னொரு செடியிலேயும் வந்து ஒரு பூ பூத்துட்டாங்க. So cute, so elegant, so beautiful. அப்புறமா கொஞ்சம் மணத்தக்காளி இருந்தது. ஸோ அதே harvest பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதான் இந்த மணத்தக்காளி. எப்போவுமே மணத்தக்காளி கீரை வந்து நான் அவ்வளோ எடுக்கிறது கிடையாது. இந்த மணத்தக்காளிக்காக விட்டு வச்சுருவேன். ஸோ garden பக்கம் வந்தேன்னா ஜஸ்ட்டு கிள்ளி வாயில் போட்டுற வேண்டியதான். பட் இன்றைக்கி நிறையவே இருக்குது. பழுத்ததே பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. அந்த பச்சை பசேல் இலைகளுக்கு நடுவில் பிளாக் பியூட்டி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ கண்டிப்பாக வந்து பசங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மணத்தக்காளி பழம், மணத்தக்காளி பழம் வந்து குடலுக்கு வந்து குடலை வந்து ரொம்ப ரொம்ப க்ளீன் பண்ணுறதுக்கு, அல்சருக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதை சாப்பிடுங்க. இன்னும் சாப்பிடாதவங்க பிள்ளைங்களை வந்து பழக்கி வைக்கலாம் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இனிமே இருக்குது, பறிச்சுக்கலாம்.
எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு பாருங்களேன். பிளாக் முத்து மாதிரி சூப்பராக க்யூட்டாக இருக்குது. அதுலேயும் அந்த பச்சை பசேல் காம்பு இருக்குல்ல, அதில் வந்து இந்த மாதிரி பிளாக் கலரில், அதே மாதிரி லைட் பிங்க் கலரில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து வளர வைங்க மணத்தக்காளி பழம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சுண்டக்காய் இருந்தது, அதை வந்து harvest பண்ணிக்கலாம். கொஞ்சம் தான் இருக்குது.
இன்றைக்கி இவ்வளோ சுண்டைக்காவும் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி இவ்வளோ போதும் சட்னி அரைக்கிறதுக்காக. ஸோ பச்சை பசேல் முத்து, ஆஹா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம கார்டனில் அசத்தல் அழகி பார்த்தீங்கன்னா இதுதான். மழை பெஞ்சு அந்த என்ன சொல்கிறது, அந்த ட்ராப்ஸ் எல்லாம் அந்த பூக்களில் நிற்கிறப்ப எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு பாருங்களேன். என்ன சொல்கிறது, ஒரு க்ரீம் கலரில், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்டரில் எல்லோ கலரில், அதுக்கும் உள்ளாடி பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில், அப்புறம் சென்டரில் ஒரு எல்லோ, இந்த மாதிரி எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பூக்கக்கூடிய தன்மை மிகுந்ததான். அதனால் எல்லாருமே இந்த பூக்களை வந்து கண்டிப்பாக உங்கள் கார்டனில் வந்து வைக்கலாம். அட்டகாசமான அசத்தல் அழகி பச்சை பசேல் இலைகளுக்கு இடையில பூக்கக்கூடிய சூப்பரான பூ. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்குது. ஃபுல்லுமே வந்து லைட் எல்லோலையும் இருக்குது. அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்கள் கார்டனுக்கே இந்த ஒரு செடி போதும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும். அதோட செடி இப்போ தான் வச்சுருக்கேன். ஸோ பூக்களை காமிக்கிறேன் வாங்க. அப்புறமா மாயன் கீரை வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். எவ்வளோ பெருசாக வந்து மரமாக வந்து வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். அவ்வளோ வந்து புஷ்ஷியாக இருக்குது. இது ஒரே ஒரு மரம் தான். மாயன் கீரை மரமாகுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாம் வேணாம். இவ்வளோ மரம் ஆகும் பாருங்கள். அவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது. ஸோ அதுலேருந்து ஒரு கிளை வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து காரமணி.
ஸோ harvest பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன harvest பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா வாங்க. டேபிள் முழுக்க பச்சை பசேல் கலர்ஃபுல் அறுவடை எடுத்தாச்சு. என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு, என்ன harvest பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல வந்து ரெண்டு வெரைட்டி பூக்கள் எடுத்து பவுலில் தண்ணி விட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மணத்தக்காளி பழமும் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்பெஷல் ரெண்டு பீர்க்கங்காய், குட்டை பீர்க்கங்காய், அதுலேயும் பர்மன் பீர்க்கங்காய், அப்புறமா நாலு சிவப்பு அழகி கிடச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருப்பு அழகி கிடச்சிருக்காங்க. அப்புறமா ப்ளூ கலர் சங்கு புஷ்பம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நாலு காராமணி கிடச்சிருக்கு. அப்புறமா வந்து சுண்டைக்காவலும், அப்புறமா மாயன் கீரையும் கொஞ்சம் harvest பண்ணியாச்சு. ஸோ இவ்வளவு தான் இன்னைக்கான டேபிள் முழுக்க அசத்தல் அறுவடை. ஸோ குட்டி கார்டனாக இருந்தாலும், கொஞ்சம் கார்டனாக இருந்தாலும், கொஞ்சம் இடம் இருந்தாலுமே கீரை ஆனாலும் வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். அதில் அட்லீஸ்ட் வந்து இந்த மாயன் கீரையாவது வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த அளவு இந்த அளவு ஒரு கம்பு வச்சா கூட தெளுத்துரும். அவ்வளோ அவ்வளோ சூப்பர் வளரக்கூடியதான் இந்த மாயன் கீரை. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீடுலேயும் ஒரு garden வச்சு இந்த மாதிரி ஒரு அசத்தல் அறுவடை ஆனாலும் குட்டி கா அறுவடை ஆனாலும் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you.